முப்பதாயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு ரெண்டு பேர்கிட்ட போகுது. அதுக்கு அடிப்படை காரணம் கனிம வளம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் மூலமா வருது. டாஸ்மாக்ல டி ஆர் பாலு ஐயா மற்றவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி. இது வருடத்திற்கு ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஒரு கட்சிக்கு கருப்பாக வருகிறது. நீ கொடுத்த வாக்குறுதியின்படி நான் வந்து உனக்கு ஓட்டு போட்டேன், நீ எனக்கு கொடுக்கல அப்படின்னு அவன் போராடுறான், நடுத்தருவில் வந்து நிக்கிறான். பழியை தூக்கி மத்திய அரசு மேல போட்டீங்க, பள்ளிக்கான பணத்தை கொடுக்கல, அதனாலதான் நான் பதினஞ்சாயிரம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கல அப்படிங்கிறீங்க. போன பட்ஜெட்ல வாங்கி கொடுத்திருக்கிறது மூணு லட்சம் கோடி, இந்த பட்ஜெட்ல வாங்கி கொடுக்க போறது மூணே கால் லட்சம் கோடி. நீங்க ஒரு ட்ரில்லியன் அகாடமியை ரெண்டாயிரத்தி முப்பதுல அச்சீவ் பண்ணுவேன்னு சொல்றீங்கன்னா அந்த மூணு பேரும் சிரிச்சு தன் பல்ல தானே உடைச்சுக்கிட்டு பொக்கவாயா தமிழ்நாட்டுல ஒவ்வொருத்தன் பேர்ல ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் கடன் இருக்கு அப்படின்னு அறிவிக்கிறீங்க. அந்த நீங்க அறிவிக்கும் போது நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருந்தது தமிழ்நாடு. நீங்க இந்த மூணு வருஷத்துக்குள்ள எட்டு லட்சம் கோடி கடனுக்கு அதை உயர்த்தி இருக்கீங்க. அப்ப தனிநபர் கடன் என்னவா இருக்கும்? கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கு திறமை இருக்கணும். சனாதன ஒழிப்பை பத்தி பேசிட்டு அப்புறம் முழிக்கிறாங்க. எடப்பாடி ஐயாவை வாங்க நானும் நீங்களும் விவாதிக்கலாங்கிறாங்க. முதல் கேள்வியே எடப்பாடி ஐயா, தமிழ்நாட்டில் முப்பத்தி நாலு மாவட்டங்கள் இருக்கின்றன, எட்டு மாவட்டங்களில் பேர் குறிப்பிடுக அப்படின்னு சொல்லிட்டா ஊத்திக்கிச்சு விவாதம். பதில் கிடையாது. எட்டு விவா எட்டு மாவட்டம் கூட தெரியாது உதயநிதி.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, திராவிட மாடல் ஆட்சிக்கு மக்கள்கிட்ட இருக்கிற வரவேற்பை பார்த்து தான் எதிர்கட்சியினர்லாம் வந்து வைத்தெரிச்சல்ல திமுக அரசு மீது வந்து குற்றம் சொல்லிட்டு வராங்க. இது ஒரு திராவிட மாடல் ஆட்சி கிடைத்த வெற்றி, எல்லாருமே வந்து என்னன்னா திமுக ஆட்சியில மக்கள்லாம் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்றாரு. அது எப்படி ஜி பாக்குறீங்க?
முப்பதாயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு ரெண்டு பேர்கிட்ட போகுது. அதுக்கு அடிப்படை காரணம் கனிம வளம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் மூலமாக வருது. மணல் வந்து நம்ம துரைமுருகன் ஐயா அந்த தலைமையிலிருந்து நல்லதெல்லாம் நடக்குது. டாஸ்மாக்கில் டிஆர் பாலு ஐயா மற்றவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி. இது வருடத்திற்கு ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஒரு கட்சிக்கு கருப்பாக வருகிறது. ரெண்டு பேருக்கு மட்டும் அதற்கு உரிமை இருக்கு. முப்பதாயிரம் கோடியை வச்சுக்கிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தொகுதிக்கு இருபது கோடி செலவு பண்ணால் கூட இன்னும் நாலு தலைமுறைக்கு இன்னும் நாலு தேர்தலுக்கு உங்களுக்கு மிச்சம் இருக்கும். இந்த செட்டப்பை கரெக்டாக பண்ணிட்ட தைரியத்தில் ஒரு முதலமைச்சர் பேசலாம், தப்பில்லை. அப்போ ஆசிரியர் போராடிட்டு இருக்கானே அவெல்லாம் பைத்தியக்காரனா?
நீ கொடுத்த வாக்குறுதியின்படி நான் வந்து உனக்கு ஓட்டு போட்டேன், நீ எனக்கு கொடுக்கல அப்படின்னு அவன் போராடுறான், நடுத்தருவில் வந்து நிற்கிறான். பழியை தூக்கி மத்திய அரசு மேலே போட்டீங்க, பள்ளிக்கான பணத்தை கொடுக்கல, ஐநூற்றி நாற்பது கோடி கொடுக்கல, அதனால தான் நான் பதினஞ்சாயிரம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கல அப்படிங்கிறீங்க. பதினஞ்சாயிரம் ஆசிரியர்களுடைய சம்பளம் என்னங்கிறது நமக்கு முன்னெல்லாம் அந்த சோலார் கால்குலேட்டர் இருக்குமே, அதுவே சொல்லிடுமே. ஆக ஒரு பொய்யை சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு திராவிட மாடல்னு ஒரு பிம்பத்தை வேற கிரியேட் பண்ணிட்டு ரெண்டரை கோடி பெண்களுக்கும் உரிமை தொகை கொடுப்பேன்னு சொல்லிட்டு, தகுதியின் அடிப்படையில் கொடுப்பேன்னு சொல்லிட்டு, இரண்டரை லட்சத்துக்கு கம்மியாக குடும்ப வருமானம் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு, அது புள்ளி விவரப்படி ஐம்பது லட்சம் குடும்பங்கள் தான் தமிழ்நாட்டில் அப்படின்னு இருக்கும்போது ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு நீங்கள் கொடுத்துட்டு வாக்கை விலைக்கு வாங்குறீங்க, அந்த வாக்கை விலைக்கு அவங்க விற்கிறாங்க அப்படிங்கிற அந்த ரெண்டு கேவலங்களுக்கு நடுவில் நீங்கள் பேசுறீங்க. ஒரு ட்ரில்லியன் எக்கானமின்னு பேசுறீங்க. ஐந்து பொருளாதார நிபுணர்களை கொண்டு வந்திருக்கீங்க. அதுல மூணு பேருக்கு மேப்பை வச்சே பொருளாதாரம் பேச தெரிஞ்ச அளவுக்கு வல்லுநர்கள். சரியா பண்ணுவாங்களா தப்பா பண்ணுவாங்களாங்கிறத பத்தின விமர்சனங்கள் வேற விஷயம். ரகுராமராஜனா இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும், ஆனா அவர்கள்லாம் விற்பனர்கள். அந்த விற்பனர்கள் உங்ககிட்ட இந்த பட்ஜெட்ல, போன பட்ஜெட்ல வாங்கி கொடுத்துருக்கிறது மூணு லட்சம் கோடி, இந்த பட்ஜெட்ல வாங்கி கொடுக்க போறது மூணே கால் லட்சம் கோடி. நீங்க ஒரு ட்ரில்லியன் எக்கானமியை ரெண்டாயிரத்தி முப்பதுல அச்சீவ் பண்ணுவேன்னு சொல்றீங்கன்னா அந்த மூணு பேரும் சிரிச்சு தன் பல்ல தானே உடச்சிக்கிட்டு பொக்கவாயாகணும். அந்த மூணு பேருமே தன் பல்ல தானே உடச்சிக்கிட்டு பொக்கவாயாகணும். ஏன்னா ஒரு ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம ஒரு ட்ரில்லியன் எக்கானமினா என்ன? இப்ப மகாராஷ்டிரால ஒரு ட்ரில்லியன் எக்கானமி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல வருதுன்னு சொல்றாங்கன்னா உங்க ஜிடிபி ஏழு சதவிகிதம்னா அவன் ஜிடிபி பதினாலு சதவிகிதம். ஆல்ரெடி அவன் ஒரு பட்ஜெட் கொடுத்துக்கிட்டு இருக்கான், நான் வளர்ச்சியின் மூலமா இப்படி பண்ணுவேன்னு சொல்றான். நீங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்க. அப்ப உங்களுக்கு அந்த தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டை பத்தியே தெரியாது. அதற்கு ஐந்து வருடம் பத்து வருடத்திற்கு முன்னாடி உங்க தந்தையாருக்கு வந்து ஹெக்டேருக்கும் ஏக்கருக்கும் வித்தியாசம் தெரியாது, நிலம் கொடுப்பேன்னு பொய் சொல்லிட்டு வந்தீங்க. இந்த முறை வந்து நீட்டை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு வந்தீங்க, ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லிட்டு வந்தீங்க. வந்துட்டு ஒரு மூணு பேங்கை நல்லபடியாக கவனிச்சு அனுப்பிச்ச தியாகராஜன் ஐயா உட்கார வச்சுக்கிட்டு ஒரு வெள்ளை அறிக்கை விடுறீங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொருத்தன் பேரில் ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் கடன் இருக்கு அப்படின்னு அறிவிக்கிறீங்க. அந்த நீங்க அறிவிக்கும் போது நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருந்தது தமிழ்நாடு. நீங்க இந்த மூணு வருஷத்துக்குள்ள எட்டு லட்சம் கோடி கடனுக்கு அதை உயர்த்திருக்கீங்க. அப்ப தனிநபர் கடன் என்னவாயிருக்கும்? ரெண்டு லட்சம்ங்கிறது நாலு லட்சம் ஆயிருக்கும். இதெல்லாம் சாதாரணமான கணக்கு. இது பஸ்ஸுக்கு பிங்க் பெயிண்ட் அடிச்சுட்டு பெண்களுக்கு இலவசமாக கொடுத்துட்டு வாக்குகளை அள்ளுற ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை ஆட்சி அமைக்கிறதுங்கிறது. அது முதலமைச்சர் ஐயாவுக்கு தெரியும்னு நான் நம்புறேன். அவர் என்ன, அவர் பையனுக்கு நூற்றுக்கு நூறு மார்க் போடுறவர், அவருக்கு என்ன தெரியும் பாவம். அதனால அவர் பேசுறதெல்லாம் கேட்டுக்கோங்க, சந்தோஷப்படுங்க. பரவாயில்ல, நம்ம முதலமைச்சர் வந்து நடக்கணும்னாவது சொல்றாரே, அட்லீஸ்ட் நான் ஏதோ ஒரு காலத்துல இன்னொரு நாற்பது வருஷத்துக்கு அவங்களுக்கு ஓட்டு போட்டா அந்த துர்பாக்கியத்தை நம்ம செஞ்சோம்னா அவர் செய்வார்ல, நாற்பது வருஷத்துலயாவது மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான வேலையெல்லாம் செய்வாருன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கலாமே ஒழிய, ரெண்டு காது ஆண்டவன் கொடுத்துருக்கான், ஒண்ணுல வாங்கி ஒண்ணு விடுறதுக்காகங்கிற அடிப்படை தான் இந்த பேச்செல்லாம்.
அவரே இன்னொன்னு சொல்றாரு, கட்சியினருக்கு வந்து தொண்டனை கட்சி தொண்டனை உழைக்க வைத்து உயர்த்துங்கள் அப்படின்றாரு. ஆனா அவர் மேல என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அவரோட பையனை கட்சிக்கு வந்த உடனே பொறுப்பு, உடனே அமைச்சர் பொறுப்பு, இதெல்லாம் கொடுக்கப்படுது, இது வந்து வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் சொல்றாரு தொண்டனை வந்து உழைக்க வைத்து உயர்த்துங்கள் அப்படின்றாரு. இதை நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்ல, அவரும் ப அவர் பையனும் பாவம் நல்லா உழைச்சார். சினிமாவில் வந்து முதல் படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கு காரணம் ராஜேஷ்ங்கிற ஒரு அற்புதமான இயக்குனர். அவர் ஏற்கனவே ஒரு ஹிட்டு கொடுத்துட்டு தான் இவரை வச்சு எடுத்தார். அதுக்கப்புறம் ஒரு ஒன்பது படம் எப்படியாவது நடித்து அதுக்கு ஈடாக நானும் ஹிட்டு கொடுப்பேன்னு அவர் முயற்சி எடுத்தார். உழைப்பில் ரெண்டு இருக்கு, தளர்ச்சி அடையாத முயற்சி, வேர்வை சிந்துகின்ற உழைப்பு. வேர்வை சிந்துகின்ற உழைப்பு அந்த குடும்பத்துக்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்க முடியாது, அதை விட்டுருங்க. ஆனால் தளர்ச்சி அடையாத முயற்சி இருந்ததா இல்லையா? மாமன்னன் படம் வரைக்கும் எப்படியாவது தமிழில் இன்னொரு நல்ல படம் நடித்து தான் ஒரு பெரிய ஸ்டாருன்னு நிரூபிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணார். ஆனால் முதல் படத்திலேயே பயங்கர ரசிகர் ஆயிட்ட அன்பில் பொய்யாமொழி கல்வி அமைச்சரானதை தவிர வேற எதுவும் அவருடைய திரைப்பட வாழ்க்கையில நடக்கல. கருணாநிதி ஐயா தன்னுடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஸ்டாலின் ஐயாவை ஒரு முதலமைச்சராகவோ துணை முதலமைச்சராகவோ அல்லது கட்சியின் தலைவராகவோ ஏன் மாற்றலைன்னா, நாகரிகமா சொல்றேன், பாம்பின் கால் பாம்பரியும், அதனால அதை பண்ணலை. நீங்க ஆனா என்ன பண்றீங்க, அந்த தப்பை பண்ணிடக்கூடாது. ஸ்டாலின் ஐயாவுக்குன்னு ஒரு உழைப்பு இருக்கு, அதை நான் மறுக்க மாட்டேன். நீங்க வந்து மற்றதையெல்லாம் பேசுறீங்கன்னா நான் விமர்சனம் பண்ணுவேன். ஆனா அவருக்குன்னு ஒரு உழைப்பு இருக்கு. அவர் இவ்வளவு நாள் நாற்பது வருடம் வரைக்கும் தள்ளி, அதுவும் ஒருத்தர் இல்லாம ஆனதுக்கு அப்புறம் பத்து நாள் காவேரி ஹாஸ்பிட்டல்ல உட்காந்து பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சு தான் ஒருத்தர் முதலமைச்சர் ஆகணும்னு கொண்டு வந்தது தப்பு. அதுக்காக நீங்க உங்க பையனை முதல்ல கொண்டு வந்துடுறேன்னு நினைக்கிறதுல நியாயம் இருக்கு. ஆனா ஏதாவது இருக்கணும் இல்ல, அடிப்படையில ஏதாவது இருக்கணும். ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கு திறமை இருக்கணும். ஆஹ் சனாதன ஒழிப்பை பத்தி பேசிட்டு அப்புறம் முழிக்கிறாங்க. இப்ப கூட இவரு நம்ம எடப்பாடி ஐயாவை வாங்க நானும் நீங்களும் விவாதிக்கலாங்கிறாங்க. சாதாரண அதிமுக தொண்டன் திமுக தொண்டன் கூட அந்த விவாதத்தை அனுமதிக்க மாட்டான். ஏன்னா எடப்பாடிங்கிற ஒரு குறைந்தபட்சம் ஒரு தொண்டர்ல இருந்து மேலே வந்து நிறைய நிரூபிச்சு ரெட்டலை இல்லாமல் முதல் தேர்தலில் ஜெயிச்சு அதற்கப்புறம் அவர் அரசியலுக்கு வந்தவர். இவருக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இவர் ஒரு விவாதத்தை பேச பேசும்போதே உனக்கு வெக்கமான சூடு சொரணை இல்லைன்னு சொல்லுவார். ஏன்னா நீட்டு உண்ணாவிரதம் போது அந்த வார்த்தையை பயன்படுத்தினார். சிறுமைப்படுத்தி வளர்ந்தவங்க இவங்க. கருணாநிதி ஐயாவும் சரி, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த ஒரு குடும்பத்தில் இருக்கிற அந்த பேரரசர் பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள்லாம் யாருன்னா, தனக்கு மேலே இருக்கிறவங்களை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி ஏளனப்படுத்தி சிறுமைப்படுத்தி நக்கல் நையாண்டி பண்ணி அவனை குறைச்சிட்டு பத்தியா நானும் நீயும் ஒரே ஹைட்டு அப்படின்னு சொன்ன சாதாரணமான பிறவிகள். இவங்க ரெண்டு பேர் ஒரு விவாதத்துல உட்கார்ந்தா எடப்பாடி ஐயாவும் முதல் கேள்வியே எடப்பாடி ஐயா தமிழ்நாட்டில் முப்பத்தி நாலு மாவட்டங்கள் இருக்கின்றன, எட்டு மாவட்டங்களில் பேர் குறிப்பிடுக அப்படின்னு சொல்லிட்டா ஊட்டிக்குச்சு விவாதம். பதில் கிடையாது. எட்டு விவா எட்டு மாவட்டம் கூட தெரியாது உதயநிதிக்கு சொல்றதுக்கு. என்னுடைய அபிப்பிராயம், அவர் கண்டிப்பா அறிவாளியா இருக்கலாம், அவர் அறிவை புரிந்து கொள்ளாத நான் முட்டாளா இருக்கலாம், அது வேற விஷயம். எனக்கு இருந்ததை நான் சொல்றேன். ஸோ இதையெல்லாம் பேசுகின்ற ஒரு கீழ்த்தரமான அரசியல் செய்கின்றவரை கொண்டு வந்திருக்காங்க, வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு மேல ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஐந்து வருடம் ஒரு நாள் திமுக ஆட்சியில இருந்ததில்லை சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் திமுக விட்டு வெளில வந்ததுக்கு அப்புறம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்லது நடந்துரும்னு எதிர்பார்க்கலாம், வேற ஒன்றும் இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.